நடிகர் சிவாஜி கணேசன் அவர்களால் கட்டப்பட்ட பிரம்மாண்ட வசந்த மாளிகை இது எங்கே இருக்குது அப்படின்றத பற்றியும், இந்த மாளிகை இன்றைக்கி ஏன் இப்படி பாழடைந்த நிலையில் இருக்குது அப்படின்றத பற்றியும் இந்த காணொலியில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய ஊர் எதுன்னு பார்த்தீங்கன்னா சூரக்கோட்டைங்க. இந்த சூரக்கோட்டை அப்படின்றது தஞ்சாவூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது தஞ்சாவூர்லேருந்து பட்டுக்கோட்டை போகக்கூடிய சாலையில் வந்தீங்கன்னா பத்து கிலோமீட்டரில் இந்த சூரக்கோட்டை அப்படின்ற ஒரு சிறிய கிராமத்தை நீங்கள் வந்து அடையலாம். இந்த சூரக்கோட்டை அப்படின்ற கிராமத்தில் தாங்க ஐம்பது ஏக்கர் பரப்பளவில் மிகப்பெரிய அளவில் ஒரு தென்னந்தோப்பை அமைச்சு அந்த தோப்புக்கு நடுவில் மிகப்பெரிய அளவில் ஒரு வசந்த மாளிகையை சிவாஜி கணேசன் கட்டி வச்சிருக்காரு. நம்ம இப்போ அந்த வசந்த மாளிகை அமைஞ்சிருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய தோப்போட நுழைவாயிலில் தாங்க நிற்கிறோம். இப்போ சாலை விரிவாக்க பணி நடந்துட்டு இருக்கிறதுனால நம்மளால் உள்ள வாகனத்தில் போக முடியாதுங்க, நடந்து தான் போகணும். முகப்புலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கதவுக்கு மேலேயே ரெண்டு சிறிய பிள்ளைகள் பாடம் பிடிப்பது போல சிலை அமைச்சிருக்காரு. அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் அப்படின்றத உணர்த்துற வகையில் வீட்டோட முகப்பு கதவுக்கு மேலேயே சிலையை அமைச்சிருக்காரு. அடுத்ததாக நம்ம இப்போ இந்த ஐம்பது ஏக்கர் உள்ள மிகப்பெரிய பிரம்மாண்ட தோப்பு, அது உள்ளே போய் அந்த வசந்த மாளிகையை தாங்க பார்க்க போகிறோம். உள்ளே நுழைஞ்சதும் முதல்ல பார்த்தீங்கன்னா காவலர் குடியிருப்பு. அதாவது இந்த தோப்பை இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க அந்த கதவுக்கு பின்புறமாகவே ஒரு வீடு அமைச்சு அதில் தான் தங்கியிருக்கிறாங்க. இவங்க இந்த தோப்புக்கு வெறும் காவலர் மட்டும் கிடையாதுங்க. அதாவது இந்த தோப்பில், அதாவது இது தோப்பு மட்டும் கிடையாதுங்க, ஒரு பக்கம் தோப்பும் ஒரு பக்கம் வயல்வெளியுமா இருக்குது. முழுமையாக இந்த இடத்துல விவசாயமும் நடக்குதுங்க. இந்த விவசாய பணிகளை முழுமையாக கவனிச்சுக்கிறதும் இவங்க தான். சிவாஜி கணேசன் குடும்பம் அப்படின்றது இந்த இடத்துக்கு வந்து பல ஆண்டுகள் ஆயிடுச்சாங்க. இப்போதைக்கு இவங்க தான் இந்த இடத்த முழுமையாக பாதுகாத்து இந்த விவசாய பணிகளை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. இந்த பாதையிலேயே நம்ம ஒரு நூறு மீட்ரு போனோம்னா உங்கள் கண்ணுக்கு தெரியுது பாருங்கள், அந்த பிரம்மாண்ட வசந்த மாளிகையை நம்ம போய் பார்த்துடலாங்க. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வசந்த மாளிகைக்கு முன்னாடியே சிவாஜி கணேசன் அவர்களால் கட்டப்பட்ட பெருமாள் கோவில், அதை பார்த்துடலாங்க. இப்போ உங்களுக்கு தெரியுது பாருங்கள் வலதுபுறத்தில் இந்த தோப்புக்கு வலதுபுறத்தில் இந்த வயல்வெளியில், அதாவது இந்த வயல்வெளி எல்லாமே சிவாஜி கணேசனுக்கு சொந்தமானது தாங்க. இதுக்கு நடுவில் சிவாஜி கணேசனால் கட்டப்பட்ட பெருமாள் கோவில். அதாவது நம்ம அந்த பங்களாக்குள்ளே நுழைய போகிறதுக்கு முன்னாடியே வலதுபுறமாக இந்த பெருமாள் கோவிலை கட்டியிருக்காரு. சிவாஜி கணேசன் வந்தால் முதல்ல இந்த பெருமாள் கோவிலில் வணங்கிட்டு தான் அதுக்கு அடுத்து இந்த தோப்புக்குள்ளேயே நுழைவாராம். அந்த அளவுக்கு இந்த பெருமாள் மேலே நம்பிக்கையும் பக்தியும் வச்சிருந்திருக்காரு சிவாஜி கணேசன். இங்கேருந்து பார்த்தாலே அந்த பங்களா உங்களுக்கு எவ்வளோ பிரம்மாண்டமாக தெரியுது, அந்த தோப்பு எவ்வளவு நெருக்கமாக காட்சி அளிக்குது அப்படின்றது தெரியும். வாங்க இப்போ தொடர்ந்து நம்ம உள்ளே போய் சிவாஜி கணேசன் அவருடைய பங்களாவை பார்த்துடலாம். இப்போ நம்ம போகக்கூடிய இந்த பாதை, அதாவது சிவாஜி கணேசன் பங்களாவுக்கு போகக்கூடிய இந்த பாதை அப்படின்றது முழுமையாக ஒரு மண் சாலையாகவே இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் அவர்களை இந்த ரோட்டை தார் சாலையாவோ அல்லது சிமெண்ட் சாலையாவோ மாற்றக்கூடாது அப்படின்றது சிவாஜி கணேசனோட உத்தரவாங்க. இயற்கை அழகை தார் சாலையும் சிமெண்ட் சாலையும் கெடுத்துரும் அப்படின்றதுனாலேயே இதை மண் சாலையாகவே இன்னைய வரைக்கும் வச்சுட்டு இருக்கிறாங்க. தொடர்ந்து அப்படியே நம்ம உள்ளே போயிட்டே இருக்கலாம். வாங்க, எப்படி இருக்குது அந்த பங்களான்றதையும் பார்க்கலாம்.
இது இந்த பங்களாவுக்கு வரக்கூடிய சிவாஜி கணேசன் வாகனங்களை நிறுத்துறதுக்காக, அதாவது கார் நிறுத்துறதுக்கான கார் பார்க்கிங்க. அப்படியே இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்காக பயன்படுத்தக்கூடிய டிராக்டர்களை நிறுத்தக்கூடிய இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஐம்பது ஏக்கரில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த விவசாய பொருட்களை கொண்டாந்து வைக்கிறதுக்காகவும் பின்னாடியே ஒரு மிகப்பெரிய குடோனும் கட்டியிருக்காங்க. இதை தாண்டி நம்ம அடுத்து உள்ளே போனோம்னா சிவாஜி கணேசனோட பங்களா தாங்க. இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த மாளிகை தாங்க சிவாஜி கணேசன் அவர்களுடைய வசந்த மாளிகை. இந்த மாளிகைக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் காரில் வர்றீங்க அப்படின்னா காரை வந்து உள்ளேயே விடலாம். உள்ளே போனீங்கன்னா நீங்கள் ரிவர்ஸில் திருப்பி வர வேண்டியதில்லை. உள்ளே போய் அப்படியே சுற்றி இந்த என்ட்ரன்ஸ் வழியாக நீங்கள் வெளியில் வந்துடலாம். அந்த மாதிரி ஒரு அமைப்பில் வாகனத்தை உள்ளே கொண்டு போயிட்டு வெளில வர்ற மாதிரி கட்டியிருக்காங்க. அதுக்கு மேலே பிளாட்ஃபார்மும் போட்டு ரொம்ப அழகான தோட்டத்தையும் அமைச்சிருக்காங்க. அதையும் பார்க்கலாம். முதல்ல இந்த வசந்த மாளிகையை முழுமையாக பாருங்கள். சிவாஜி கணேசன் இங்கே வந்தால் ரொம்ப விரும்பி உட்கார்ந்துருக்கக்கூடிய இடத்துல இதுவும் ஒன்றாங்க. மத்தியானம் சாப்பிட்ட பிறகு இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக ஒரு அரை மணி நேரம் உட்காந்துருந்து தான் போவாராம். அது மட்டும் இல்லைங்க, அடுத்ததாக நம்ம சிவாஜி கணேசன் இங்கே வந்தால் அவர் பயன்படுத்தக்கூடிய வாகனத்தை பார்க்க போகிறோங்க. இன்னமும் இங்கே தான் நிற்கிது. அதை பார்த்தா உண்மையிலேயே ஆச்சரியப்படுவீங்க.
வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பாதுகாப்பான முறையில் நாலு வண்டிகளை நிறுத்தி இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். ரெண்டு கூண்டு வண்டி, ஒரு தட்டு வண்டி, அது இல்லாமல் ஒரு டிராக்டர் நிற்கிது பாருங்கள். இது நாலு வண்டியுமே பார்த்தீங்கன்னா சிவாஜி கணேசன் ஊருக்கு வந்தால் பயன்படுத்தக்கூடிய வண்டிகள்ங்க. அதுவும் குறிப்பாக சிவாஜி கணேசன் அவர்கள் பயன்படுத்தக்கூடிய வண்டி அந்த தட்டு வண்டி தாங்க. அதில் அவர் தனியாகவே மாடுகளை பூட்டி இந்த இடத்த சுற்றி வருவாராம். அதே மாதிரி குடும்பமாக வந்து தங்கியிருக்கப்ப நம்ம வெளியில் பார்த்த பெருமாள் கோவில், அது இல்லாமல் இந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான கோவில்களுக்கு போகிறதுக்கு இவங்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாருமே இந்த கூண்டு வண்டியில் தான் போவாங்களாங்க. அந்த அளவுக்கு ஊருக்கு வந்தால் இந்த கூண்டு வண்டியை ரொம்பவே ரசித்து ஓட்டுவாராம். சிவாஜிக்கு ரொம்ப பிடித்தமான வாகனம் அப்படின்றதுனால அவர் நினைவாக இந்த இடத்துல இன்றைக்கும் இதை பழுது பார்த்து நிறுத்தி வச்சுருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான இந்த மாளிகையை நான் காமிக்கும் போதே உங்களுக்கு வந்து ஏற்கனவே பார்த்த ஒரு ஞாபகம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சசிகுமாரும் ஜோதிகாவும் இணைந்து நடித்த உடன்பிறப்பே அப்படின்ற படத்தில் இந்த வீட்டை முழுமையாக காமிச்சிருப்பாங்க. நிறைய காட்சிகள் இந்த வீட்டில் தாங்க படம் படமாக எடுத்திருப்பாங்க. அந்த படமானது வெளிவந்து கிட்டத்தட்ட அஞ்சு வருஷத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேங்க. அந்த படம் எடுத்தப்ப இந்த வீடு பழுது நீக்கப்பட்டு புதுப்பிச்சிருக்காங்க. அதன் பிறகு இந்த வீடு அப்படியே கைவிடப்பட்டு இருக்குதுங்க. இப்போ ரொம்ப மோசமான நிலைமையில் இந்த வீடு காட்சி அளிக்குது. நீங்கள் பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும். அது மட்டும் இல்லைங்க, இந்த வீடோட அமைப்பு பார்த்தீங்கன்னா வீட்டோட முகப்புலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஒரு தென்னந்தோப்பு உங்கள் கண்ணுக்கு காட்சியளிக்கும். அதே மாதிரி இந்த வீட்டுக்கு பின்புறம் பார்த்தீங்கன்னா முழுமையாக வயல்வெளியாக விவசாயம் பண்ணி பச்சையாக நெல் கதிர்களை வளர்த்துருப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு இடத்துக்கும் நடுவில் இந்த பிரம்மாண்டமான பங்களாவை அமைச்சிருக்காங்க. இவ்வளவு பிரம்மாண்டமான முறையில் சிவாஜி கணேசன் பார்த்து பார்த்து கட்டிய அவருடைய இந்த வசந்த மாளிகை அப்படின்றது இன்றைக்கி பாலடைஞ்சு இருக்கக்கூடிய நிலையை பார்க்குறப்ப நம்மளுக்கு உண்மையிலே வருத்தம் அளிக்குதுங்க. சிவாஜி கணேசன் நினைவாக இந்த பங்களாவை புதுப்பிச்சு இதில் சிவாஜி கணேசனோட நினைவு பொருட்களை வச்சு அவருக்கான ஒரு மெமோரியல் ஹாலை சிவாஜி கணேசனோட வாரிசுகள் அமைச்சா இந்த பகுதியில் உள்ள சுற்றுலா பயணிகள் இந்த இடத்தை பயன்படுத்துவாங்க.